இதுலேயே சில நமக்கு தெரியாத ஒரு விஷயம், ஒரு முஸ்லீம் இருக்கிறார், அவருக்கு வந்து பிஸ்மில்லா சொல்லி அறுக்கிறதுன்னு தெரியாது. இப்போ அவர் அறுத்துட்டார், இது சாப்பிட்லாமா? சாப்பிடலாம். சொல்லலை, பிஸ்மில்லா சொல்லலை, புரியுதா? சாப்பிட்லாமான்னா சாப்பிட்லாம். இதுக்கு ஹதீஸ் இருக்குது. நபிஸ்லான்னு சொல்கிறாங்க, ஒரு கூட்டத்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சிலர் எங்களிடம் இறைச்சி கொண்டு வருகிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, சிலர் வந்து கிராமத்தில் வந்து வராங்க, இறைச்சி கொண்டு வராங்க, அதை அறுக்கும்போது அல்லாவின் பெயர் கூறப்பட்டதா இல்லையா என்று எங்களுக்கு தெரியாது. அவங்க சொன்னாங்களா சொல்லலையா, அவங்களுக்கு நாலேஜ் இருக்கா தெரியாது. ஆனால் புதுசாக இஸ்லாத்தை எழுத்திருக்காங்க, ஆர்வமாக எடுத்துகிட்டு வர்றாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது கேட்குறாங்க. அப்போ ரசூலா சொல்கிறாங்க, நீங்கள் அதன் மீது அல்லாவின் பெயர் சொல்லி உண்ணுங்கள், நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டுக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்போது அது ஹதீஸில் என்ன வருது, கேள்வி கேட்ட கூட்டத்தார் இறை மறுப்பை அப்போதுதான் கைவிட்டு புதிதாக இஸ்லாத்தை தழுவியிருந்தார்கள். இது 5507. புரியுதா? இது வந்து புரிஞ்சுக்கணும் கிளியராக.